நடக்காத காரியங்களும் நடக்க வேண்டும் என்றால் ஒன்பது வாரங்கள் அம்மன் ஆலயத்தில் இப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் நினைத்தது நடக்கும். பெரும்பாலும் நாம் ஆலயம் சென்று வழிபடும் போது தீபம் ஏற்றும் வழக்கம் உண்டு. அந்த தீபமானது நல்லெண்ணெய் தீபம், நெய் தீபம் என்று ஏற்றுவோம். சில தெய்வங்களுக்கு மட்டும் தான் தேங்காய் தீபம் ஏற்றுவோம். அது வாராகி அன்னை, பைரவர் போன்ற தெய்வங்களும் இதில் அடங்குவார்கள். ஆனால் நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேற அம்மன் ஆலயத்திலும் இந்த தீபங்களை ஏற்றலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த தீபத்தை ஏற்று நீங்கள் வெள்ளி அல்லது செவ்வாய் கிழமையன்று ஏற்ற வேண்டும். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் அம்மன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். ஆலயத்திற்கு செல்லும் முன்பாக ஒரு தேங்காய், வாழை இலை, மஞ்சள், குங்குமம், நெய், பஞ்சு திரி, பச்சரிசி போன்றவற்றையெல்லாம் எடுத்து செல்லுங்கள். முதலில் ஆலயத்திற்கு சென்று அம்மனை வழிபாடு செய்த பிறகு ஆலயத்தில் ஏதேனும் ஒரு இடத்தில் ஏற்றலாம். வாழை இலையை விரித்து அதன் மேல் சிறிதளவு பச்சரிசியை பரப்பிக் கொள்ளுங்கள். அந்த அரிசியின் மீது தேங்காய் உடைத்து இரண்டு பாகத்திலும் ஐந்து இடத்தில் மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது அதில் நெய் ஊற்றி இரண்டு பஞ்சு திரிகளை ஒன்றாக சேர்த்து போடுங்கள். இவையெல்லாம் செய்த பிறகு தீபம் ஏற்றி வைத்து அந்த தீபத்திற்கு முன் அமர்ந்து அன்னையை மனதார நினைத்து வேண்டுங்கள். அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்கள். நிச்சயம் அம்மன் அருள்வார் என்று சொல்லப்படுகிறது. இந்த தீப வழிபாட்டை ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து செய்தால் நடக்கவே நடக்காது என்று நினைத்த காரியங்கள் கூட நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. உங்கள் முயற்சியுடன் இந்த தீப வழிபாட்டையும் செய்தால் நிச்சயம் நல்ல பலனை பெறலாம்.